மனைவிமார்கள் சாந்தமா பிராக்டிக்கல் லைஃப்ல இயேசுவை காண்பிக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. நான் சும்மாவா இருக்கிறேன், சமைச்சுக்கிட்டு இருக்கேன்ல, உங்களுக்கு தானே சமைக்கிறேன், இப்போ பார்த்து கூப்பிடுறீங்க சொல்லக்கூடாது. கணவருக்கு விஷயம் தெரியாது, நீங்கள் சீரியஸாக சமைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு. அவருக்கு ஒரு அவசரம், நீங்களும் வந்து குடிக்க வேண்டியதானே, தண்ணி நீங்களும் எடுக்க வேண்டியதானே. கடின வார்த்தை வரக்கூடாது. சாந்தம். பெண்கள் என்றால் அமைதலும் சாந்தலுமான குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்க கடவுதுன்னு வசனம் சொல்லுகிறார். அமைதியான பேச்சு, சாந்தமான பேச்சு, இதுதான் உங்களுக்கு ரொம்ப அழகு. பெண்கள் குடும்பத்தை கட்டுவதற்கு இந்த சாந்தம் அமைதல் உள்ள வார்த்தைகள் ரொம்ப அவசியம் என்று வேதம் சொல்லுகிறார். இது எப்பவுமே நம்ம மனதில் பதித்து கொண்டு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்கணும். மனைவிகளுக்கு மட்டும் சொல்லிட்டு ஆண்டவர் விடுவது இல்லை. ஆண்டவர் புருஷர்களுக்கு சொல்றார், புருஷர்களே உங்களுடைய மனைவியினிடத்தில் அன்பு கூறுங்கள், அவர்களை கசந்து கொள்ளாதிருங்கள். கொலோசெயர் 3:19 பார்த்தீங்களா? புருஷர்களே நீ உன் மனைவியினிடத்தில் அன்பு கூறணும், கசந்து கொள்ளக்கூடாது. நான் அதை பார்த்தேன், அன்பு கூறுங்கன்னு சொல்லி விட்டுருக்கலாம்ல ஆவியானவர். நான் யோசிச்சு பார்த்தேன், என்ன ஆண்டவர் அன்பு கூறுங்கள்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கலாமே, கசந்து கொள்ளாதருங்கள்னு ஏன் சொல்லி வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டால், சில சமயம் நமக்கு கசப்பு வர்ற மாதிரி அவங்க நடந்து கொள்வாங்க, ஆனால் நீங்கள் கசந்து கொள்ளக்கூடாது. சில சூழ்நிலையில் டக்குன்னு ஒரு கோபம் வந்துடும், அந்த அவங்களுடைய சூழ்நிலை நமக்கு தெரியாது. அப்போது என்ன பண்ணோம், கசந்து கொள்ளக்கூடாது. அதான் ஆண்டவர் சொல்ல, அன்பு கூறுங்கள். மனைவினிடத்தில் நிறைய கணவன்மாருக்கு மனைவி மேலே கசப்பு இருக்குது. அப்படி இருந்தால் மனம் திரும்பிடணும். அதுக்கு தான் ஆண்டவர் பேசுகிறார். சில மனைவிமார் செய்கிற சில ஒரு வார்த்தை பேசிட்டாங்க, என்னைக்கோ பேசினதை கசப்பாக உள்ள வச்சுக்கிட்டே இருப்பாங்க சில புருஷன்மார்கள். ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய மனைவி உனக்கு துணையாக இருக்க தேவன் கொடுத்த ஒரு மனைவி, ஏற்ற துணை. ஒரு சூழ்நிலையில் சில வார்த்தை வந்திருக்கலாம், சில பேச்சுகள் வந்திருக்கலாம், அதனால மனைவியை கசந்து கொள்ளக்கூடாது. அவ்வளோ வந்து சத்துரு வரல, உங்களுக்கு ஒரு ஏற்ற துணையாய் தேவன் கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம். அதனால கணவன்மாரும் மனைவியினிடத்தில் அன்பு கூறணும், கசந்து கொள்ளக்கூடாது என்று வசனம் சொல்லுகிறார். இதில் ஒரு ரகசியம் என்னன்னா, 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் ரொம்ப அருமையாய் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். 7ஆம் வசனம், எல்லா புருஷர்மாரும் கவனிங்க வசனத்தை. அந்தபடி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியால் உங்கள் ஜெபத்திற்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடே அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்கள் ஆனபடியால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள்.